தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைய காணொலியில் வந்து தோழர்கள் நிறைய பேர் விடுதலைச்சிறுத்தைகள் கட்சியில் உறுப்பினராக இணைவதற்கு என்ன வழிமுறை அப்படின்னு தோழர்கள் சில பேர் வந்து தொலைபேசி வாயிலாக கேட்டிருந்தீங்க. சில பேர் ஃபேஸ்புக்லேயும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்காண்டி இந்த ஒரு காணொலி. ஃபஸ்ட்டு நம்மளோட உறுப்பினர் சேர்க்கைக்கான வெப்சைட்டு www.joinvck.com. இது போட்டிங்கன்னா அமைப்பாய் திரள்வோம். இந்த ஃபஸ்ட் இருக்கு பாருங்க, இது ஒரு அமைப்பாய் திரள்வோம். இதை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வெப்சைட் வரும். இதுவே அதிகாரப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் வெளியிடப்பட்ட இணையதளம். இதில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். பெயர் இல்லை ஃபோன் நம்பரு, ஃபர்ஸ்ட் வந்து பேர். இப்படி இந்த மாதிரி உங்கள் பேரை கொடுத்துக்கிட்டு ஃபோன் நம்பர் கரெக்டானு செக் பண்ணிங்க. மெயில் ஐடி கொடுத்தோன்னே இந்த அடுத்துன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அடுத்து நெக்ஸ்ட் கொடுக்கணும். இதை கரெக்டாக செக் பண்ண கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா இப்போ நிறைய பேர் எல்லோரும் தோழர்கள்லாம் ஒரே நேரத்தில் அக்சஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ஹேங் ஆகும். இதில் பிறந்த தேதி இப்படி போயிட்டு இப்படி பிறந்த தேதி கொடுக்கணும். ஆண், பாலினம் ஆணா பெண்ணா மற்றும் மாற்று பாலினத்தோன்னா திருநங்கைகள் அவங்களாம் அந்த மாற்று பாலினத்தை கொடுக்கணும். பெண். அதுக்கப்புறம் ரத்த வகை, உங்களுக்கு என்ன பிளட் குரூப்போ அது. அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை. முக்கியமான ஒரு விஷயம் என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கட்சி சார்பாக வந்து, இப்போ ஓட்டர் ஐடி இருக்கவங்க மட்டும்தான் இதில் வந்து உறுப்பினராக சேர முடியும். Voter ID compulsory. வாக்காளர் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை வந்து கம்பல்சரி. இந்த ஸ்டார், ரெட் கலர் ஸ்டார் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஸ்டார் எதெல்லாம் இருக்கோ அது கூட கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். இது உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை வந்து அடையாள அட்டை என்ன வந்து பதிவிடணும். நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உறுப்பினர் சேர்க்கையில் முக்கியமான ஒன்று வந்து வாக்காளர் அடையாள அட்டை உள்ளவங்க மட்டும்தான் உறுப்பினராக வந்து இதில் வந்து இணைய முடியும். அது ஒன்று குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நிறைய பேர் ஃபேக்காக வந்து கிரியேட் பண்ணுவாங்களே, அதை தவிர்க்கிறக்காண்டி இந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஓகே, இது உங்களோட ஓட்டர் ஐடி என்ன நம்ம பதிவு பண்ணணும்.
அடுத்து அஞ்சல் குறியீடு. அஞ்சல் குறியீடு உங்கள் ஊரோட பின்கோடு நம்பர் வாங்க. பின்கோடு நம்பரை வந்து இதில் வந்து பதிவிடணும். இதை பதிவிடும் போது இந்த மாவட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்து எனேபிள் ஆகும். உங்களோட இது டிடெக்ட் பண்ணி எந்த இதோட குறியீடு எங்கே இருக்கோ அந்த அந்த அஞ்சல் பின்கோடோட அந்த மாவட்டம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ எனக்கு மதுரைனா மதுரை ஆட்டோமேட்டிக். அதுக்கு சட்டமன்ற தொகுதி எனக்கு வந்து மேலூர் சட்டமன்ற தொகுதி. அதனால் உங்களுக்கு எந்த தொகுதி வருதோ அதை வந்து நீங்கள் வந்து பதிவிட்டுக்கலாம். அடுத்து நாடாளுமன்ற தொகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா முகவரி. அதுக்கு பின்னாடி அடுத்த ஆப்ஷன் வந்து உங்களுடைய ஃபோட்டோ. அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோட்டோ வந்து இதில் வந்து அப்லோடு பண்ணணும். வந்து சைஸ் வந்து செக் பண்ணணும். 2 MBக்கு கீழே இருக்கணும். இப்போ என்னோட சைஸ் வந்து 1.67 MB. இன்னொரு ஆப்ஷன் வந்து இதில் வந்து என்னென்னா 2 MBக்கு கீழே இருக்கணும். 2 MBக்கு கம்மியாக இருந்தால் மட்டும் இந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகும். பரிந்துரை குறியீடுன்றது என்னென்னா, இந்த பரிந்துரை குறியீடு வந்து உங்களை யார் வந்து இதில் உறுப்பினராக சேர்க்குறாங்க அவங்களோட அந்த ஐடி கார்டு நம்பரை அதில் போடணும். புரியுங்களா? இந்த பரிந்துரை வேற ஒன்றும் நிறைய பேர் தோழர்கள் வந்து இப்போ தோழர் பரிந்துரை குறியீடு என்னென்னா, பரிந்துரை உங்களுக்கு யார் வந்து இதில் வந்து உறுப்பினராக இணையுங்க அப்படின்னு சொல்கிறாங்களோ இல்லை வந்து பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களோட ஐடி நம்பர் போடணும். ஓகே, இப்போ என்னோடதை நான் போடுறேன். சரி, MA இது என்னோடது. இது ஃபேஸ்புக்கோட யூசர் நேம், ஃபேஸ்புக் என்ன நேம் வச்சுருக்கீங்களோ அதை போட்டுக்கலாம். இருக்கனால நான் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பேர் இருக்கோ இன்ஸ்டாகிராம் இணைப்பு, ஃபேஸ்புக் இணைப்பு எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து மொத்தமாக இது பண்ணிக்கலாம். சமர்ப்பிக்கன்னு அந்த ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் கொடுக்கணும். கொடுத்ததுக்கு முன்னாடி இந்த மாதிரி கார்டு வரும். இந்த மாதிரி இதே கார்டு உங்களுக்கு இப்படி வரும். இதே உங்களுக்கு கார்டு ஜென்ரேட்டு. பெயர், இதில் ஏதாவது அப்படி செக் பண்ணிங்க. பெயர், பிறந்த தேதி, ரத்த வகை, கட்சியில் சேர்ந்த நாள். இந்த கட்சியில் சேர்ந்த நாள் வந்து நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த நாள் வரும். சில பேர் தொலை வந்து நான் ரொம்ப நாளாக இருக்கேன், இந்த டேட் வருதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ புதுசாக கட்சியில் அந்த ஆப்ஷன் கொண்டாந்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்றைக்கு அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த டேட்டு தான் வரும் கட்சியில் சேர்ந்த நாள். அப்புறம் மாவட்ட செக் பண்ணுங்க. சப்போஸ் இது வரைக்கும் நீங்கள் என்னென்னா இதில் போயிட்டு இந்த திருத்தின ஆப்ஷன் இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் முன்னாடி போய் சேஞ்ச் பண்ணலாம். இந்த முன்னாடி பேஜுக்கெல்லாம் போது இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் அடுத்து ரெண்டே ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு சில சமர்ப்பிக்க, இது வரைக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் அந்த உறுதி அளிக்க கொடுத்தா கார்டு வந்துடும் உங்களுக்கு. ஓகே, இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வரை நீங்கள் என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம். உறுதி அளிக்கணும் ஒரு நிமிஷம் கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், நோ சேஞ்சஸ், எதுவும் சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஆனால் தோழர்கள் வந்து நல்லா வந்து உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக செக் பண்ணிங்க ஒரு வாட்டி. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இந்த உறுதி அளிக்கணும் ஆப்ஷன் பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டு டவுன்லோட் ஆகும். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பு டவுன்லோடுன்னு ஆப்ஷன் வரும். டவுன்லோட் ஆப்ஷன் வருதா? இந்த டவுன்லோட் ஆப்ஷன் இதை ஓகே பண்ணினா உங்களுக்கு கார்டு வந்து டவுன்லோட் ஆயிடும். இப்போ கார்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஐடி பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகும். நீங்கள் வந்து இதில் போகணுன்னா நம்ம கார்டு இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு ஐடி கார்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டவுன் பிறகு டவுன்லோட் கொடுத்த பிறகு இந்த மாதிரி பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இந்த டவுன்லோட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணோம்னா இந்த மாதிரி ஐடி கார்டு வந்து ஐடி கார்டை ஓப்பன் பண்ணிட்டா இந்த மாதிரி இதுதான் நம்மளோட ஃபைனல் நம்மளோட உறுப்பினர் கார்டு, உறுப்பினர் அட்டை. இதுதான் ஃபைனல். இதை வந்து இந்த பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி கடையில் கொடுத்தா பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு இது பேக் கொடுத்து நீங்கள் லேமினேஷன் பண்ணி நம்ம ஊரில் இந்த ஆதார் அட்டை இதெல்லாம் லேமினேஷன் பண்ணுவோம், அந்த மாதிரி லேமினேட் பண்ணி நீங்கள் வந்து கார்டாக பயன்படுத்தி. இந்த அட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மட்டும்தான் இந்த அட்டை இதில் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, இந்த அடையாள அட்டை ஒரு வருடத்துக்கு மட்டுமே செல்லும். இந்த அடையாள அட்டை ஒரு வருடத்துக்கு மட்டுமே செல்லும். ஒரு வருஷம் ஆன பிறகு நீங்கள் திருப்பி புதுசாக அப்ளை பண்ணணும். ஓகே, இப்படி தான் வந்து நம்ம வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் உறுப்பினர் கார்டு வந்து பெறுவது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் தோழர்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளவும். என்னுடைய நம்பரு ஆல்ரெடி இதில் பண்ணியிருக்கேன். இப்படி தான் வந்து நம்ம உறுப்பினர் கார்டை வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி நம்ம இணையதளம் மூலமாக எடுக்கலாம். தோழர் இதில் ஏதாவது அடுத்து இதில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தோழர் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் போடுறேன். எங்கள் தோழர் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி எனி டைம் வேணாலும் பேசலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து உரிய சொல்யூஷன் தீர்வு வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.